வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்மளுடைய சேனலில் நிறைய தோழிகளுக்கு ஓவுலேஷன் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ண ரெண்டு பொருளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கரெக்டான நேரத்தில் ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நிறைய தோழிகளுக்கு கருமுட்டையில் வ கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். சில தோழிகளுக்கு மட்டும் கருமுட்டையோட வளர்ச்சியில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. சரியான சைஸில் கருமுட்டை வளரும். ஆனால் என்ன தான் பண்ணாலும் அவங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கவே நடக்காது. சம்டைம்ஸ் ஃபாலிகுலர் ஸ்டடியில் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்தே நம்ம எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி நல்லா வந்து கருமுட்டையை வந்து கரெக்ட் சைஸில் வந்து வளர வச்சுருவோம். அந்த கருமுட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதில் வந்து கண்டிப்பாக ஒரு sperm உள்ளே நுழைஞ்சுது அப்படின்னா நிச்சயமாக அது கருவாக உருமாறும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனை உடலில் வெளியே இருந்து நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணி மாத்திரைகள் மூலயமாகவோ ஊசிகள் மூலியமாகவோ அதிகமாக நம்ம வந்து வர வச்சுட்டோம் அப்படின்னாலும் சரி, அப்படி இல்லாட்டி சிலருடைய உடலில் வந்து இயற்கையாகவே அந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை காரணமாக இயற்கையாகவே எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் வந்து ரொம்ப ஹை ரேஞ்சில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எல்ஹெச் ஹார்மோன் ரொம்ப லோவில் போயிடும். ஒரு பெண்ணுக்கு ஓவுலேஷன் நடக்கணும் அப்படின்னா எல்ஹெச் ஹார்மோன் தேவைப்படுது. இது வந்து அதிக அளவில் இருந்தாலும் நமக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சியே வந்து இருக்காது. இது வந்து ரொம்ப லோவல் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னும் பொழுது கருமுட்டை வளரும், ஆனால் வந்து ஓவுலேஷன் ஆகாது. ஸோ கரெக்டாக வந்து கருமுட்டை வளர்ற வரைக்கும் எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் உடலில் அதிகமாக இருக்கணும். கரெக்டாக அந்த ஓவுலேஷன் பீரியடில் எல்ஹெச் ஹார்மோன் நமக்கு அதிகமாக இருக்கணும். ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக நடந்துச்சு அப்படின்னா தான் சரியான நேரத்தில் ஓவுலேஷன் ஆகி நமக்கு வந்து கரு வந்து உருவாகும். சிலருக்கு வந்து எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனை விட எல்ஹெச் ஹார்மோன் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டையிலேயே வந்து வளர்ச்சி இருக்காது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து நான் சொல்கிற இந்த விஷயங்களை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது, அதாவது உங்களுடைய ஓவுலேஷன் பீரியட் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட சரி, ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓவுலேஷனுக்கு உண்டான எல்லா விதமான ப்ராசஸையும் uterus வந்து கரெக்டாக செய்கிறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஆல்ரெடி நிறைய பதிவில் கொடுத்துருக்க நிறைய தோழிகளுக்கு தெரிஞ்சிருக்கும். கிராம்பு டீயும் அதே போல் வெண்டைக்காயை நைட்டில் ஊற வச்சு மறுநாள் காலையில் எடுத்துக்கக்கூடிய அந்த ஓக்ரா வாட்டரும், இது ரெண்டுமே வந்து ஓவுலேஷனுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய பொருள். இதை வந்து நீங்கள் வந்து இது வரைக்கும் நான் பயன்படுத்தியிருக்கேன், எனக்கு பலன் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் வந்து சாதாரணமாக விட்டுற வேண்டாம். எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து எல்ஹெச் ஹார்மோன் ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்போ இதை வந்து நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து எல்ஹெச் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக தான் இருக்குது. ஆனால் இந்த கிராம்பு டீயோ அல்லது வெண்டைக்காய் வாட்டரோ எடு எடுக்கிறதுனால எல்ஹெச் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்றது கிடையாது. ஆனால் உங்களுடைய ஓவுலேஷனை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு இது ரெண்டுமே வந்து சப்போர்ட் பண்ணும். ஒருவேளை எல்ஹெச் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறவங்க மேலும் இந்த கிராம்பு டீயும் அதே போல் இந்த ஓக்ரா வாட்டரும் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எல்ஹெச் ஹார்மோன் அதிகமாகும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ஆனால் எல்ஹெச் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறவங்க எல்ஹெச் ஹார்மோனை குறைக்கணும்னு நினைக்கும் பொழுது நீங்கள் அதுக்கு உண்டான எந்த வேலைகளையும் செய்ய வேண்டாம். ஆனால் எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான உணவுகளை எடுத்துக்கிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்ஹெச் ஹார்மோன் வந்து குறைஞ்சிரும். ஸோ நமக்கு எல்ஹெச் அதிகமாக இருக்கே, அதை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறத விட எஃப்எஸ்ஹெச் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா எல்ஹெச் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகிடும். ஸோ எஃப்எஸ்ஹெச் அதிகரிக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் நான் கொடுத்துருக்கேன். ஸோ பொதுவாக ஒரு நாலு பொருளை மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து ஆளி விதையும் எள்ளும் வந்து அதிக அளவில் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனை நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஈஸ்ட்ரஜன் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால கருமுட்டை வளர்ச்சியில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் உணர முடியும். நிறைய அதாவது கருமுட்டையே வந்து வளர மாட்டேங்குது எவ்வளோ மெடிசன்ஸ் போட்டாலும் அப்படி இருக்கக்கூடியவங்க கூட தினமும் காலையில், அதாவது ஓவுலேஷன் டே வரைக்கும் மட்டுமாவது ஆளி விதையும் எள்ளும் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக அதற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து வெறுமனே வானிலையில் போட்டு வறுத்துட்டு அப்படியே நீங்கள் ஒரு ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கிறது தான் நல்லது. நிறைய பேர் வந்து எள்ளு மிட்டாயாக எடுத்துக்கலாமா, இல்லை வந்து இட்லி பொடி மாதிரி எடுத்துக்கலாமான்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் எடுக்கிறத விட இதை வந்து இந்த மாதிரி லேசாக வானிலையில் வறுத்துட்டு அப்படியே நீங்கள் அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறது தான் நல்ல பலனை வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எதுவுமே குறையாமல் அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் மொத்தமே வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக கிடைக்கும். நம்ம uterus க்கு தேவையான ரத்த ஓட்டமும் சீராக கிடைக்கும். இதனாலேயே நமக்கு கரு உண்டாகிறதும் சீக்கிரமாகவே நடந்துடும். ஸோ உங்களுக்கு ஓவுலேஷன் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னா கா காலையில், அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியது காலையில் ஆளி விதையும் எள்ளும் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி லேசாக வானிலையில் வறுத்து வச்சுட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பதினோரு மணி போல் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து ஒரு half an hour one hour ஆன பிறகு நீங்கள் வந்து க்ளோ வாட்டர் வந்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு க்ளோ மட்டும் எடுத்து நீங்கள் வந்து நைட்லேயே வந்து ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து இனிப்புக்காக நீங்கள் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இதுவே வெண்டைக்காய் வாட்டர் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இதே ப்ராசஸ் தான். நைட்டில் வந்து வெண்டைக்காயை நாலு கீத்தாக போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் முழுகிற மாதிரி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் அந்த வெண்டைக்காயெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிருங்க. அது வந்து கொஞ்சம் கொழகொழப்பு தன்மையோடு இருக்கும். அது பிடிக்காதவங்க நீங்கள் தாராளமாக இந்த க்ளோ வாட்டர் எடுத்துக்கலாம். க்ளோ வாட்டருங்கிறது உங்களுடைய ஓவுலேஷன் ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, உடலில் தேவையில்லாத கட்டிகள் எந்த இடத்துல இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய தன்மை இந்த க்ளோ வாட்டருக்கு வந்து இருக்குது. ஸோ ஓவுலேஷன் வரைக்கும் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்கள் uterus இல் கூட சின்ன சின்ன பாலிப்ஸ் இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும், ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது ரெண்டு விஷயமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சரியான நேரத்தில் கருமுட்டை வளர்ந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் ஆகி அந்த மாதமே கருப்பெடுத்து வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.